அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி என்ற நிகழ்ச்சியின் வழியாக பல பாடல்களை, அதன் சிறப்புகளையும் அந்த பாடலுக்கு பின்னால் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் கவியரசர் கண்ணதாசனுக்கும் இருக்கின்ற நட்பை பற்றியும், இந்த நட்பு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்த நிகழ்ச்சியை பற்றியும் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கவியரசர் கண்ணதாசன் ஆரம்பத்தில் தென்றல் திரை என்ற பத்திரிகையில் சினிமா தொடர்பான கட்டுரைகளை எழுதி வந்தார். வேறு ஒருவரிடம் இருந்து பத்திரிகையை விலைக்கு வாங்கி கண்ணதாசனே அதை நடத்தி கொண்டிருந்தார். சிவாஜி கணேசன் நடித்த தெனாலிராமன் என்ற படத்தின் ஒரு காட்சியை நக்கலடித்து அந்த படத்தின் போட்டோவை போட்டு, சிவாஜி கணேசா இதுதான் உனக்கு எதிர்காலமா என குழிக்குள் புதைந்து இருக்கும் சிவாஜியை வைத்து நக்கலடித்திருப்பார். அவ்வளவுதான், கண்ணதாசனை அடிக்கக்கூட தயாராக இருந்தார் சிவாஜி. வாகினி ஸ்டுடியோவில் எதேச்சையாக கவிஞரை நேரில் பார்த்து விட்டார் சிவாஜி. ஒப்பரான இருடா என அடிக்க துரத்த கவிஞர் ஓடினார். நல்ல வேளையாக என்எஸ்கே நடித்து கொண்டிருந்த செட்டுக்குள் ஓடியிருக்கிறார். இரண்டு பேரின் ஓட்டத்தை பார்த்த சீனியரான என்எஸ்கே, டே இங்கே வாங்கடா, என்ன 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 பிரச்சனை உங்களுக்கு என்று கூப்பிட்டு கேட்டிருக்கிறார். அண்ணே, கட்சிக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக புதஞ்சு போன்னு எழுதுறது என்னென்ன நியாயம் என சிவாஜி நியாயம் கேட்டிருக்கிறார். பத்திரிகையில் எழுதுனா உன் மதிப்பு போயிருமா, உனக்குன்னு தன்னம்பிக்கை இல்லையா, விட்டு கொடுத்து போப்பா கணேசா என்று அறிவுரை கூறியிருக்கிறார் என்எஸ்கே. சமாதானமாகி கிளம்பி சென்றிருக்கிறார் சிவாஜி கணேசன். அவர் போனதும் கண்ணதாசனை அழைத்த என்எஸ்கே, நேரடியாக ஈடுபடலைனாலும் நானும் திமுக காரந்தாம்பா, கொள்கை பிடிக்கலைனா நாசுக்கா அவனே ரசிக்கிற மாதிரி திட்டு சொல்லு, யாரையும் இப்படி சபிக்காதே தம்பி என்று அறிவுரை சொல்ல தலையாட்டி கேட்டுக்கொண்டார் கவிஞர். அதன் பிறகு யாரை பற்றியும் கடைசி வரை காட்டமாக விமர்சிக்கவே இல்லை என்பது தனி வரலாறு. இந்த சண்டையின் காரணமாக சிவாஜியின் ஆரம்பகால படங்களுக்கு கண்ணதாசனை யாரும் கூப்பிட்டதே இல்லை. சிவாஜி என்ன நினைப்பார் என்று விட்டு விடுவார்கள். இதனாலேயே கவிஞரும் சிவாஜி இருக்கும் பக்கம் கூட திரும்பி பார்த்தது இல்லை. பீம்சிங் பிரபல இயக்குநராக வளர்ந்து வந்த சமயம் பதிபக்தி என்ற சிவாஜி ஜெமினி கணேசன் நடிக்கும் படத்திற்கு கண்ணதாசனை பாடல் எழுத வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் சிவாஜி கோபக்காரர் என்று நினைத்து கடைசியில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாடல் எழுத வைக்கிறார். பீம்சிங்கின் அடுத்த படமான பாக பிரிவினையிலாவது இந்த ஜோடியை சேர்க்கலாம் என்ற யோசனையில் இருந்தபோது அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கவிஞரின் உதவியாளரும் அவரின் அண்ணன் மகனுமான பஞ்சு அருணாச்சலம் மெதுவாக பேசி கவிஞரின் சம்மதத்தை அரைகுறையாக வாங்கிவிடுகிறார்.
நான் எழுதிருவேண்டா, சிவாஜி ஏதாவது சொல்லி அந்த பாட்டை படத்தில் இருந்து தூக்கிட்டா எனக்கு அசிங்கமாக போயிடும்டா, அதான் யோசிக்கிறேன் என்கிறார் கவியரசர். சிவாஜி என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. பாதி பாட்டு கண்ணதாசனும் மீதியை பட்டுக்கோட்டையாரும் எழுதிக்கட்டும்னு ஓகே சொல்ல, ஏன் பிறந்தாய் மகனே, தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து ஆகிய மூன்று பாடல்களை எழுதி கொடுத்தார் கவியரசர் கண்ணதாசன். Msv இசையோடு மூன்று பாடல்களையும் கேட்ட சிவாஜி கணேசன், யாரா இவன் இப்படி எழுதுறான், கோபம்லாம் போச்சுடா என்று மெல்லிசை மன்னரிடம் வியந்திருக்கிறார். பட்டுக்கோட்டையாரும் திடீரென மறைந்து விட்டதால் மொத்த பாடல்களையும் கவிஞரே எழுத வேண்டிய சூழல். எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட். அடுத்த படமான பாசமலர் திரைப்படத்திற்கும் கவிஞரை புக் செய்தனர். அந்த படத்தின் பாடல்களை ரெக்கார்டிங்கில் கேட்ட சிவாஜி தன் வீட்டுக்கு உடனே வர சொல்லி கவிஞருக்கு கார் அனுப்புகிறார். கவிஞரை பார்த்ததும் ஓடி வந்து கட்டிப்பிடித்த சிவாஜி, கவிஞன்டா நீ, சரஸ்வதி உன் நாக்களை விளையாடுறாடா என கேவி கேவி அழ, நீ என்னை மன்னிச்சிடு என கவிஞர் கட்டிப்பிடித்து அழ, அவர்கள் இருவரும் மாற்றி மாற்றி சமாதானம் சொல்லிக் கொண்டனர். கிளம்பும் போது இனி நாம் பிரியவே கூடாது என்று சாப்பிட்டு கொண்டே அன்னத்தில் கை வைத்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அதன் பிறகு கடைசி வரை சிவாஜிக்கென தனி ஸ்டைலையே தன்னுடைய எழுத்தால் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் கவியரசர். அந்த நட்பு அவர்களுடைய கடைசி காலம் வரை தொடர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கவியரசர் காவியத்தாயின் இளைய மகன். அவர் நிரந்தரமானவர், அழிவதில்லை, எந்த நிலையிலும் அவருக்கு மரணமில்லை.